Hello friends, welcome to Gingergarlic Vlogs. இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி வெஜ் தம் பிரியாணி. இந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ரெண்டு கப் பாஸ்மதி ரைஸை ஊற வச்சுருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி, பட்டாணி, பீன்ஸ், கேரட், நீங்கள் எந்த வெஜிடபிள்ஸ் வேணால் போட்டுக்கலாம். பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு பேஸ்ட், தயிர், புதினா, கொத்தமல்லி, மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன், உப்பு ரெண்டு ஸ்பூன், லெமன் ஜூஸ் ஒரு ஸ்பூன். அதுக்கப்புறம் பிரியாணி இலை, சோம்பு, ரெண்டு துண்டு பட்டை, மூணு ஏலக்காய், நாலு லவங்கம். ஒரு பாத்திரத்தில் மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இந்த பிரியாணி மசாலா ஐட்டம் எல்லாம் போட்டுட்டு வெங்காயம், பச்சை மிளகா போட்டு நல்லா வதக்கி விடுங்க. ஹாஃப் குக் ஆன உடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து அதையும் நல்லா வதக்கி விடுங்க. அதுக்கப்புறம் இந்த காயெல்லாம் போட்டு எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி அதையும் நல்லா வேக விடுங்க. புதினா கொத்தமல்லியை நான் மிக்சியில் அரைச்சி இதில் ஆட் பண்ணிக்கிறேங்க. நீங்கள் டைரெக்டாக கூட ஆட் பண்ணலாம். அதுக்கப்புறமா மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. இந்த ஸ்டேஜில் சேர்த்திங்கன்னா நல்லா கலர் வரும். தக்காளி ஒரு தக்காளியையும் இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. உப்புத்தூள் வந்து ரெண்டு ஸ்பூன், தயிர் வந்து ரெண்டு ஸ்பூன், எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணியை ஊற்றி எல்லாம் காய் தக்காளி எல்லாம் வேகிறதுக்கு கொஞ்ச நேரம் மூடி வச்சுருங்க. வெஜிடபிள்ஸ் எல்லாம் குக் ஆகிறதுக்கு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆகும். ஸோ அதனால் நம்ம ரைஸ் ரெடி பண்ணிக்கலாம். ரைஸ் இந்த மாதிரி பாயிலிங் வாட்டர் நல்லா கொதிக்கிற தண்ணியில் ஒரு ஸ்பூன் உப்பு போட்டு இந்த ஊற வச்ச பாஸ்மதி ரைஸை போட்டு ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் குக் பண்ணி எடுத்துருங்க. இது வந்து ஒரு ஃபோர் மினிட்ஸில் ரெடி ஆகிடும் ரைஸு. அதுக்குள்ளேயே இந்த கிரேவியும் நல்லா திக்காயிடுச்சு. ஸோ ரைஸ் அதில் கொட்டி லெமன் ஜூஸும் கலரும் மிக்ஸ் பண்ண தண்ணியை இதுக்குள்ளே ஊற்றிடுங்க. அடுத்ததாக நெய் வந்து ரெண்டு ஸ்பூன் போட்டு ரைஸ் உடையாத மாதிரி மிக்ஸ் பண்ணி விடுங்க. இதை ரொம்ப ஜென்டலாக மிக்ஸ் பண்ணணும். நல்லா மிக்ஸ் பண்ணிட்ட பிறகு இப்போ நம்ம தம் போட போகிறோம். தம் போடுறதுக்கு இந்த மாதிரி ஒரு சப்பாத்தி கல்லை வச்சுக்கோங்க. மிக்ஸ் பண்ண ரைஸை அந்த சப்பாத்தி கல் மேலே வச்சுட்டு மேலே ஃபாயில் போட்டு இந்த மாதிரி கவர் பண்ணிவிடுங்க. ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் தம்மில் இருக்கட்டும், மீடியம் ஹீட்டில் வச்சுக்கோங்க. இப்போ பிரியாணி வந்து ரெடி ஆகிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், ரைஸ் வந்து எவ்வளோ உதிரி உதிரியாக நம்ம ஹோட்டலில் வாங்குகிற மாதிரியே இருக்குது. ஸோ எல்லாமே உப்பு காரம் எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குங்க. நீங்களும் இந்த ரெசிபி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பிளேட்டிங் பண்ணியாச்சு, ரைத்தாவும் வச்சாச்சு. இந்த வெஜ் தம் பிரியாணியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக திரும்பி திரும்பி செய்வீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Meet you in next video. Bye.